கவலையான ஒரு சம்பவம். அது வந்து ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கு. ஒரு சம்பவத்துக்குரிய நபருடைய ஃபேஸை பார்த்தோன்னே அந்த ஒரு அப்பாவி முகத்தையும் அந்த டைம் அதில் பார்த்த உடனே அப்படியே சரியாக மனசுடைஞ்சு. இனி இனி வரும் காலங்களில் கூட மிருகத்தோட கூட மனுஷனை ஒப்பிட முடியாத ஒரு காலமாக வந்து நாங்கள் வந்து ஒற்றுமைக்கு காவத்தருக்கம் நன்றிக்கு வந்து நாயகளுக்கு மிருகங்களை எவ்வளோ அவ்வளோ உதாரணங்களாக இருக்கேக்க இந்த மனித இனம் வந்துட்டு நீங்களாவே தீர்ப்பளிச்சு அநியாயமாக ஒரு உயிரை ஒன்றுபட்டா உண்டு வாழ்வேன்னு இன்றைக்கு ஒரு இந்த வாழ்வையை வந்து அழிச்சிட்டு காரணம் என்னென்னு சொன்னால் ஊர் பூர்வமாக செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா ஓமன்னு சொல்லிக்க உண்மைக்குமே அந்த தங்கம் எப்படி ஒரு சந்தோஷப்படுதோ அதே அளவு சந்தோஷம் எனக்கு இருந்துச்சு. நான் உடனடியாக அந்த அக்காவோட கதைச்சிட்டு அவன் welcome to jolly vlog. நான் உங்கள் சார் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் பத்து. இந்த செப்டம்பர் பத்து யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகவேல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்குட பர்த்டே வந்து உண்மைக்குமே சூப்பராக எல்லாரும் போயிட்டு, அதாவது வந்து எங்களுடைய ஃபேமிலி உட்பட போய் சுக்குவை சந்தோஷப்படுத்தி அதில் வந்து நாங்களும் மகிழ்ந்து நல்ல ஒரு சூப்பரான மாலை நேரத்தில் நிகழ்வாக முடிஞ்சிருக்குது. அப்படி உண்மைக்குமே என்ன சொல்லுங்க, இன்றைய தினம் கூட பிறந்த நாள்கள் எதிர்கொண்டிருக்க நீங்கள் வந்து பெரிய பெரிய அளவில் கிஃப்ட்டுகள் வந்து அப்படி தான் கொண்டாட்டம் இல்லை, ஃபேமிலியாக சேர்ந்து சந்தோஷமாக ஒரு உணவை உண்டு அப்படியான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது வந்து ஒரு சந்தோஷம்தான். ஏன்னு சொன்னால் வாழ்க்கையில் எதுவும் கடந்து போகணும்னு சொன்னதுக்கமைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் என்னுடைய காணொளி அதாவது வந்து எதுவான்னு சொல்லக்குள்ள ஒரு சம்பவத்தை பற்றி, அதாவது வந்து மனசு வந்து உடைந்ததான ஒரு சம்பவம், மிகவும் கவலையான ஒரு சம்பவம். அது வந்து ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கும். நான் சொல்ல போகிறதான அந்த சம்பவத்தை கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக டிக்டாக்காக இருக்கலாம், அப்புறம் யூடியூப் இப்படி சமூக வலைத்தளங்கள் எல்லாம் trending நியூஸாக தான் இப்போ போய்கொண்டிருக்கு. இருந்தாலும் வந்து நான் எதற்காக சொன்னால் நான் ஒரு விழிப்புணர்வாக இதை சொல்ல வேணும். மற்றது வந்து இப்போ எங்கள்ட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சில பேருடைய என்ன சொல்கிற வீடியோக்களை பார்க்குறீங்கள, சில பேர் என்னோட கதைச்சிருக்கிறீங்க. நான் ஃபோனாண்டு எடுத்துட்டா சர்வர் எதுன்னு பார்க்க மாட்டேன், உங்களோட வேலை என் வீடு அப்புறமா வந்து உங்களோட வீடியோக்களை தான் பார்ப்பேன் அப்படி என்று சொல்கிற நபர்கள் கூட இருக்கிறார்கள் தான். அப்படியானவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயத்தையும் வந்து நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நான் சொல்ல போகிறதான ஒரு விஷயம் உண்மைக்குமே எந்த ஒரு மனசை மிகவும் ஒரு என்ன சொல்ல கவலைக்குட்படுத்தினது சம்பவமாக இருந்துச்சு. அது வந்து ஆடியோவாக பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சம்பவத்துக்குரிய நபருடைய ஃபேஸை பார்த்தோன்னே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொன்னதுக்கு அமைய உண்மைக்குமே அந்த ஒரு அப்பாவி முகத்தையும் அந்த டைம் அதில் பார்த்த உடனே அப்படியே என்ன சொல்கிறது அப்படியே சரியாக மனசு உடைஞ்சது. ஓகே, இப்போ சம்பவத்துக்கு போவோம். போக்குவரத்து உண்மைக்குமே வந்து போக்குவரத்துல வந்து பஸ் போக்குவரத்து, இப்போ நாங்கள் பஸ்ஸில் கூட எவ்வளவோ என்ன சொல்கிறது, பிரயாணங்களே வந்து பஸ் விபத்துக்கள் அப்படி இதெல்லாம் நடக்கிறத பார்த்துருப்போம். இது ஒரு தனி நபருக்கு ஏற்பட்டதான, அதாவது வந்து நித்திரை என்பது எந்த நேரம் எப்படி வருமென்றது சொல்லிக்கொள்ள, பகலண்டா கூட ஓகே, அது பகலில் வர்ற நித்திரை அதை நாங்கள் அடக்க முடியும், அது சரி, அது ஒரு குறையாக கூட இருக்கலாம். ஆனால் இரவில் வந்து நாங்கள் ரவலிங்காண்டு போகும்போது இரவு நேர நித்திரைக்கு வந்து யாரும் உறுதி மொழி அளிக்க இயலாது. அப்படித்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினமும் வந்து முப்பத்தி நாலு வயசுல அவர் இன்னும் திருமணமாகாத ஒரு நபர் தான் கொழும்பிலிருந்து வெளிமடவ என்ற ஒரு பிரதேசத்துக்கு வந்து பயணித்து கொண்டிருக்கக்குள்ள சடன்லியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிட் நைட் தானே. அப்போ அவருக்கு வேறு நல்லா நித்திரை வந்து நித்திரையில் போயிட்டார். அப்போ தான் வந்து இடம் இறங்க வேண்டிய ஒரு இடம் இருக்குதானே, அதை தாண்டியும் அவரும் வந்து தனிநபராக வந்த முறையில் இப்போ ரெண்டு பேரோட வந்தால் ஒரு ஆள் நித்திரை கொண்டா ஒரு ஆளுண்டாலும் தட்டி எழுப்பு மலவிட்டாக இருக்கும் நாங்கள் போகிற இடம்னு சொல்லிட்டு தனிநபர் பிரயாணமாக இருக்கக்குள்ள தான் இறங்க வேண்டிய இடத்தை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு பயணித்து கொண்டு இருந்துட்டார். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நபருக்கு என்னென்னு சொன்னால் அந்த போய் இறங்கி அந்த இடத்துக்கிட்ட தானே அவர் கண் விழிச்சோன்னு சரி தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சரி சரி அந்த இடத்துல பஸ் நின்னோன்னா அவர் அந்த இடத்துல சடன்லியாக இறங்கிட்டார். அந்த இடத்துல அவர் இறங்கும் போது நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ரெண்டு மணி. அப்போ சரியன்னுட்டு அவர் என்ன செஞ்சிருக்காரு, தனக்கு இது புதுசான இடமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று இங்கே கொஞ்சம் தூரம் பண்ணி போன உடனே அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட ஒரு உறவு முறையும் அந்த இடத்துல இருந்திருக்குன்னா அப்போ அவருக்கு அது ஞாபகத்தில் வந்துச்சு. ஆனாலும் வந்து அவருக்கு அது பழக்கப்பட்ட இடம் இல்லையா, அதாவது வந்து அது நாளாந்தான் போயிட்டு வர்றதோ அல்லது மாதத்தில் போயிட்டு வர்ற இடம் மாதிரி தெரியலை. நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு இப்போ வருஷத்தில் எப்பாலுமதும் ஒரு வருஷம் இல்லாமல் பல வருடங்களான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தால் தான் எங்களுக்கு அந்த இடமே வந்து ஞாபகத்தில் இருக்காது. அப்போ அந்த தனிநபருக்கும் வந்து அப்படியான ஒரு இடமாக தான் அது இருந்திருக்கு. சரி என்ன அவர் அந்த இடத்துல யோசிச்சு கொண்டு ஆ இப்போ இந்த இடத்துல கேட்க ஒரு அதாவது வந்து என்ன சொல்கிறது நெருங்கிய உறவும் இல்லாமல் தூரத்துறவாக இருந்திருக்கு. சரி இருக்கணும்னு சொல்லி போட்டு தனக்கு நினைவுக்கு வந்ததான ஒரு இடங்களை வச்சு இருந்துட்டு குறிப்பாக என்ன இடம் தான் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் ரெண்டு மணி தானே. அப்போ அவர் போயிட்டு என்ன செய்யிருக்காருன்னா அந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் போயிட்டு கதவில் தட்டியிருக்கிறார். அந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதவில் தட்டும்போது அந்த வீட்டுக்காரர் ரெண்டு மணி வேளையில் யார் கதவை தட்டுறது, புதுமுகமாக இருக்குது, கள்ளன் என்று சொல்லி போட்டு அவர்களாவே தாங்களா தீர்மானம் எடுத்து அவங்களோட செயலை பாருங்க. இப்போ எல்லாம் உண்மைக்குமே என்ன சொல்கிறோம், கலியுக காலம் என்று தான் சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால் அன்றைய கால பெரியவர்கள் வந்து தங்களுடைய சொந்த அனுபவங்களால் வெளிவந்த கருத்துக்களை தான் சொல்கிறதுன்னு சொன்னால் பழமொழி, அதாவது வந்து முதுமொழி என்று சொல்லி அது வந்து அனுபவம் வாய்ந்த கருத்துக்களாக இருக்குது. அந்த அனுபவம் வாய்ந்த கருத்துக்களை இப்போதைய ஜெனரேஷன் லைஃப்பில் வந்து எடுபட முடியாத மாதிரி இருக்குது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வென்று சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரியான வசனங்கள் எல்லாம் இப்போ இங்கே ஒன்றுபட்டா உண்டு வாழ்வன்னு இன்றைக்கு ஒரு வாழ்வையே வந்து அழிச்சிட்டுது. காரணம் என்னென்னு சொன்னால் ஊர் மக்களாகவே எல்லாருமே கூடி இவன் கள்ளன் தான் என்று சொன்னதுக்காமே எல்லாரும் சேர்ந்து நல்லா அடி அடின்னு அடித்து என்ன சொல்லுவாங்க, பின்னி பெடல் எடுத்துருவாங்க சொல்லுவாங்க, அது மாதிரி அடிட்டாங்க. ஆனால் இயன்றளவு அந்த நபரும் வந்து தனிநபர் தானே, இன்னொரு ஆள் வந்து அவரோட கூடவும் வரையில இயன்றாலும் உண்மைக்குமே அந்த அப்பாவி முகத்தை நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் போராடினார். இல்லை நான் கள்ளன் இல்லை, இன்னொரு வேற்றூர்லேருந்து வந்த நான் சடுதியாக நல்ல உறக்கத்தில் போனார் தான் இதில் வந்த நான் சொல்ல எவ்வளவோ தூரம் அவர்கள் சொல்லியும் கேட்காம எல்லா ஊர் மக்களுமாவே சேர்ந்து அந்த ஒரு தனிநபருக்கு நல்ல அடி அடித்து போட்டு மீதியானவங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே இடத்துல உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு அவரை ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சோடனே பிறகு இப்படியே கேள்விப்பட்டு அவருடைய நண்பர்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நபரை கூட்டிக் கொண்டு வரும்போது இதுவும் கடந்து போகும். உண்மைக்குமே இப்போதைய காலகட்டத்தில் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால் உங்கள்கிட்ட பணம் பொருள் அது நல்ல உறவுமுறை தனிநபராக இருக்கிற உங்களுக்கு வந்து நல்ல மனோதைரியம் வேணும். நல்ல மனபலம் இருந்தால் தான் இனி இனி காலத்தில் வந்து நாங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். சரிதானே? எவ்வளவுதான் சொத்து பத்து உடைமைகள் தாண்டி இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கை நல்ல தனிபலம் இல்லையேன்னு சொன்னால் வாழ்க்கை இப்படி தான் போகும். அப்போ சரின்னுட்டு அந்த மிட் நைட்லேயே போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு அப்படியே கூட்டிக் கொண்டு அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் அந்த அவருக்கு அந்த ஊர்லேயே வந்து எல்லாம் அடித்து கொண்டிருக்கும் போது இளைஞர்கள் யுவதி என்ன இப்படி பலதரப்பட்ட ஒருவரும் இருப்பினம் தானே, அவர்கள் என்ன செய்ய அந்த அடித்ததான அந்த வீடியோவை எடுத்து அப்படியே சமூக வலைத்தளத்தில் போட்டுனாடி அவர் அந்த அதை அவர் கேள்விப்பட்ட அந்த நபர் தனக்கு அது ஒரு அவமானமாக இருக்குன்னு சொல்லி போட்டு அவர் சேர்த்துட்டார். பார்த்தீங்களா? அப்போ இதுக்கு என்னதான் இருந்தாலும் சொல்லுவாங்களே, தற்கொலை, அதாவது வந்து கொலை செய்ய தூண்டப்பட்டவர்கள் தான் இன்னும் குற்றவாளி. இதெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால் அந்த அடித்து அவர் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம அந்த ஊர் மக்கள் அடித்து அவரை வேதனைப்படுத்தணும்னு அவருக்கு அதை ஏற்றுக்கொள்றதான மனசில் ஏற்கனவே உடல்லையும் வந்து காயப்பட்டு தண்ணி இருக்கக்குள்ள இப்படியா தனக்கு அவமானம் போயிட்டேன்னு சொல்லி. ஆனால் வந்து அந்த நேரத்தில் அந்த நபர் எடுத்ததான தனி முடிவு வந்து சரியான தவறானது. ஏனென்று சொல்லியிருக்க இது வந்து சடன்லியாக போயிருக்க அதை எப்படியும் அதை நியாயப்படுத்தலாம். இதை வந்து இவ்வளவுதான் சோசியல் மீடியாவில் எத்தனை போட்டாலும் நியாயப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து தவறான முடிவெடுத்து அவரும் விபரீதமாக இறந்து போட்டார். பாருங்க, ஒரு தட்ச தனிநபர்கிட்ட இந்த உயிர் போனதுக்கு ஒரு ஒரு ஊர் மக்களே காரணமாக இருந்திருக்கிறாங்க. அப்போ அப்படியா இருக்கும்போது அது ஒரு ஏற்றுக்கொள்ளாத மரணமாக இருக்குதுன்னு அடுத்த ராத்திரியில் வந்து இப்படி ஒரு ஆள் வரும்போது நீங்கள் ஊரே சேர்ந்து என்ன ஊரே சேர்ந்து ஒரு தனிநபராக இருக்கும்போது நீங்கள் ஊரே எல்லாரும் சேர்ந்து கேட்க வந்து அவர்கிட்ட நியாயம் விசாரித்து அவரை வந்து உங்களோட என்ன சொல்கிற சந்தேகங்களை தெளிவுபடுத்துறது அவ்வளோ சாத்தியக்கூடான விஷயமா இருக்கும். பிறகு வந்து அந்த நபரை பற்றி அவங்களோட ஊரில் உறவினர்கிட்ட அப்படியெல்லாம் விசாரிக்கும் போது அவர் அப்பேற்பட்ட நபரே இல்லையா, சரியான நல்ல ஒரு மனிதர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பாருங்க, இவ்வளவு குற்றமாக தீர்க்கப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வன்னு இன்றைக்கு ஒன்றுபட்டு ஒரு ஆளை வாழ்வே அழிச்ச மாதிரி போட்டுது. அப்போ இப்படியான ஒரு என்ன சொல்கிறது இந்த புரிந்துணர்வுகள் எல்லாம் இனி இனி வரும் காலங்கள்னாலும் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு.
என்னென்னு சொன்னால் எதையுமே வந்து தீர விசாரித்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒரு தண்டனை பகுதிக்கு நீங்கள் அநியாயமாக செய்த செயலால் பரிதாபமாக ஒரு உயிர் தான் இழக்கப்பட்டுள்ளது. எனக்கு உண்மையாக இந்த சம்பவத்தோடு அறிஞ்சு இந்த நபருடைய இந்த முகத்தை பார்க்கக்குள்ள சரியான ஒரு மனசுக்கு வேதனை அளித்ததாக இருந்துச்சு மக்களை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மைக்குமே இந்த நபருடைய முகத்தையும் பார்த்து அவருடைய உண்மை சம்பவத்தையும் என்று சொல்லும்போது இதை பார்க்குறதான ஒவ்வொரு நபருக்கும் எப்படி உங்களோட உள்ளத்தில் ஏற்படுற ஒரு வலி என்றதை நீங்கள் உண்மைக்குமே வந்து சாதாரணமாக என்ன சொல்கிற ஒரு உயிரை ஒரு அன்பாக அதை நேசிக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். வந்து ஒரு ஊர் ஒற்றுமையாக இருந்தால் அது நல்ல விஷயந்தான். உண்மைக்குமே வந்து உங்களை ஒரு கள்ளரோ ஒரு வெளி பிரதேசத்தொரு நபர்களை வந்து தாக்கும்போதுன்னு சொல்லியிருக்க அதை கூட என்ன செய்யணும்னா ஏற்ற வேளையில் விசாரித்து அந்த ஒரு ஊர் ஒற்றுமையாக இருந்தேன்னு சொன்னால் ஏற்ற நடவடிக்கை இருக்கான். நீங்கள் ஊரே ஒன்றுபட்டிருக்க ஒரு தனி நபருக்கிட்ட உங்கள்கிட்ட வந்து ஆதிக்கத்தை அதிகாரத்தை தவறான முறையில் வந்து அந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கிட்ட நீங்கள் பயன்படுத்தியிருக்கேன்னு சொல்லியிருக்க உங்களோட மனிதநேயம் அங்கே சாதாரண ஒரு மிருகத்திட்ட, அதாவது வந்து அஞ்சு அறிவு படைத்த அந்த மிருகத்திட்ட இருக்கிறதான அறிவு இப்பத்திய மனுஷர்கள்ட்ட இல்லை, முழுக்க முழுக்க அற்று போகுது. எது எடுத்தாலும் சுயநலம், பொறாமை, பேராசை, அது இப்படியான குண அதிசயங்கள் எல்லாமே இந்த மனுஷ உள்ளத்துல வந்து நல்ல ஆளுகை செய்யக்க மனுஷன் வந்து மிருகத்தனமா வர்றான். ஆனா இனி இனி வரும் காலங்கள்ல கூட மிருகத்தோட கூட மனுஷனை ஒப்பிட முடியாத ஒரு காலமாக வந்து கொண்டிருக்கு. ஒரு இந்த காகத்தின் கூட ஒற்றுமையை பாருங்க மக்களை. என்னன்னு சொன்னா ஒரு காகத்துக்கு நாங்க ஒரு சாப்பாடை வைக்கிறோம்னு சொன்னா காகம் வந்து தனியாக சாப்பிடாது. அது என்ன செய்யும்? கத்தி தண்டி அது தன் இனத்தையே கூப்பிட்டு தான் சாப்பிடும். சரியோ பாருங்க, நாங்கள் வந்து ஒற்றுமைக்கு காகத்தை இருக்கிறோம், நன்றிக்கு வந்து நாயை இழக்கிறோம். மிருகங்கள் எவ்வளோ அவ்வளோ உதாரணங்களாக இருக்கேக்க இந்த மனித இனம் மாத்திரம் எதுக்கு அப்படி போய்கொண்டிருக்கு பாருங்க. அனாவசியமாக போனது ஒரு உயிர் தான், ஒரு அப்பாவிட உயிர். இனி வந்து என்னதான் தீர்ப்பு கொடுத்தானே, இனி வந்து அந்த சம்பவத்தில் எத்தனை பேர் அதில் பங்களிச்சு எவ்வளோ ஊர் மக்கள் தானாலும் அவர்களுக்கு காலஞ்சென்று உணர்த்தப்பட்டாலும் இழக்கப்பட்ட உயிர் இழக்கப்பட்டது தான். அப்போ இது போன்ற தவறுகளை வந்து செய்யாதேங்க, சரிதானே? அந்த நபர் அந்த டைம் என்ன வார்த்தை சொல்கிறான், தனி நபராக தன்னுடைய ஒரு கருத்து சொல்லிக்க ஒரு சாதாரண ஒரு மனுஷராக இருந்து அதை ஏற்று அதை செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சந்தேக நபரில் அவரை நீங்கள் அந்த நேரத்தில் இரவு நேரத்தில் பிடிச்சிருந்தா கூட அடித்து நீங்களாவே அவருக்கு தீர்ப்பளித்து அரை உயிரில் கொண்டு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லியிருக்க சந்தேக நபரில் கூட கொண்டு போய் கொடுத்துருக்கலாம் தானே. அது அவ்வளவு பெரிய இன்னும் ஒரு செயலாக இருந்திருக்கும், யோசிச்சு பாருங்க. அதை விட்டுட்டு நீங்களாவே தீர்ப்பளித்து அநியாயமாக ஒரு உயிரை இருந்தாக்க கடவுள்கிட்ட வந்து உண்மைக்குமே நாங்கள் கணக்கு ஒப்புவிக்கக்கூடியதாக இருக்கணும் எங்களோட வாழ்க்கையை. இது போன்ற தவறுகளை யாருமே அதை வந்து செய்யாதேங்கோ கண்டிப்பாக, சரிதான். என்னன்னு சொன்னால் அந்த நபரையும் பொறுத்தளவில் அவர் ஒரு மன தைரியம் இல்லாத நபராக இருந்திருக்கிறார். என்ன சொன்னால் சம்பவம் நடந்துட்டு சரி என்ன சொல்கிறது, தலைக்கு வந்து தலைப்பாக போனேன்னா உடல் காயப்பட்டாலும் சரி நான் இருக்கிறேனே உயிரோடு என்று அவர் தப்பினேன் பிழைத்தோம் என்று சொல்லிக்கொண்டு தன் வாழ்க்கையில் இப்படியான ஒரு அனுபவங்களை மேற்கொண்டு என்னன்னு சொன்னால் எனக்கு நித்திரை அந்த டைமோட வேறு தண்டேக்கு அவர் மென்மேலும் தான் ஒரு பயணங்கள் செய்யும் போது இன்னொரு நபரை கூட்டிக் கொண்டு அப்படித்தான் மீதியான வாழ்க்கையை நடந்து நடந்து கொண்டு போகணும். ஏன்னா இதுவும் கடந்து கொண்டு போவோம். அன்னைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டு போகிற வாழ்க்கையில் எங்களுக்கு வந்து எல்லாம் இப்போ ஒரே மாதிரி இருக்கும். இனிமே இன்னும் சம்பவங்கள் விபரீதமாக நடக்கும் நடக்காது என்று நினைக்கக்கூடாது மக்கள். இப்போ காலம் அப்படி போய் கொண்டிருக்கு. அப்போ அப்படியா இருக்கக்குள்ள எதுவும் நடக்குமான நிலைமையில நம்ம மனசை சொல்ல தைரியமாக வச்சு வாழ்வோமாக இருந்தால் இப்படியான சம்பவங்கள் எல்லாத்தையும் தனிநபராகிய நாங்களும் வந்து சந்திக்க முடியாது. அதே மாதிரி ம சூழவுலான மக்களுக்கும் வந்து எப்போவுமே ஒரு இரக்க குணம் அடிப்படையாக அந்த மனுஷர்கிட்ட மிருகத்திட்டே இருக்கிற அன்பும் இரக்கம் மனுஷ இனத்திட்டே இப்போ இல்லையே அழிஞ்சோண்டு போகுதுன்னு நினைக்கதானே கவலையாக இருக்கும். உண்மைக்குமே இது போன்ற சம்பவங்கள் இப்படி நடக்கக்கூடாது. நானும் வந்து எதற்காக இன்றைக்கு என்னுடைய காணொலியூடாக இந்த ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்னு சொல்லிக்க, நான் வந்து எனக்கு என்ன சொல்கிறது, நான் நல்ல சம்பவங்களையும் சொல்லுவேன். அதே நேரம் என் மனசுக்கு கவலைப்பட்டதா இது விழிப்புணர்வாக என்னுடைய மக்கள்கிட்டையும் எனக்குரியதான மக்கள்கிட்டையும் இது சொல்லணும்னு நினச்சா சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அந்த சம்பவத்தை பார்த்தது, அந்த முகத்தோட அந்த உண்மை சம்பவத்தை பார்த்ததெல்லாம் சரியான மனசுடைக்கப்பட்ட கவலையாக இருந்துச்சு இது. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைமையில இருந்தாலும் ஓகே, அறியாமையினால நாங்கள் இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடாது, இப்படி ஒரு செயலுக்கு போகக்கூடாதுன்னு பார்க்குற உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கும், ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கோ என்றதை தான் இந்த காணொலி ஊடாக நானும் ஒரு என்ன சொல்கிற ஒரு சக மனுஷராக இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஓகே, அப்போ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறேன். நீங்கள் சொன்ன இன்னொரு அதாவது வந்து ஒரு சந்தோஷமான செய்தி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். உண்மைக்குமே முயற்சி திருவினையாக்கும் என்று சொன்னதுக்கமே பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைக்கு முன்தினம் நான் அதாவது வந்து எங்களோட கோவிலில் இருந்தால் ஒரு தங்கா வீடு தேடி வந்தான தங்காவுக்கு கரண்ட் உதவி கேட்டுன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலி வந்து நானும் அந்த குடும்பத்துக்காக வந்து அவங்களுக்காக பரிந்து பேசியிருந்தேன். என்ன சொன்னால் இது உண்மைத்துவ நிலைமை என்று சொல்லிட்டு அப்போ நான் தங்காவுக்கு சொன்னான், தங்கா நான் நூறு வீதம் உறுதிமொழி அளித்து உங்கள்கிட்ட விடையில நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சு வந்திருக்கிறீங்க, சரி பாப்போம் எப்படித்தான் என்ன சொல்கிறது, உங்களோட தேவை வந்து உண்மையான தேவையாக இருக்கக்குள்ள கடவுள் வந்து யாராட்ட ஒரு உள்ளத்தில் என்னாலும் பேசுவார் தான் என்று சொல்லி இப்படியான வசனங்களை தான் நான் அந்த தங்காக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லி வழி அனுப்பினான். பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினமே பிரான்ஸில் இருக்கிறதான ஒரு ரஜினி அக்கா எடுத்து ஷேர் உண்மைக்குமே அந்த குடும்பத்துக்கு அந்த மின்சார தேவைன்றது மிகவும் அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் படிக்கிற பிள்ளைகள் இருக்க அப்போ கல்விக்கு வந்து மின்சாரம் வந்து ஒரு தடையாக இருக்கக்கூடாது, அந்த உதவியை நான் மனப்பூர்வமாக செய்கிறேன் என்று சொல்லிட்டு அந்த அக்கா ஓமன்னு சொல்லிக்க உண்மைக்குமே அந்த தங்கா எப்படி ஒரு சந்தோஷப்படுதோ அதே அளவு சந்தோஷம் எனக்கு இருந்துச்சு. நான் உடனடியாக அந்த அக்காவோட கதைச்சிட்டு அவள் நம்பிக்கையான அக்கா, அது மட்டும் இல்லாமல் லேட் பண்ணவும் இல்லை, அவள் சொல்லியிருந்தா இன்றைக்கு அது காசு போடுறேன்னு. அப்போ நல்ல ஒரு நம்பிக்கையான அக்காவும் துரிதமாக அவள் அந்த இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு இது சம்மந்தப்பட்டதான் அந்த தங்காவுக்கு நான் உடனடியாக சொல்லியிருந்தேன்.
அம்மா சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் அவங்களுக்கும் இருந்துச்சு தானே. அது வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. நான் மறுபடியும் அவர்களை காணொலியாக எடுக்கும்போது அப்பேக்கு அவங்களோட சந்தோஷத்தின் அளவை நீங்கள் பார்ப்பீங்க மக்களே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தங்காக்கும் அவங்க கேட்டதான மின்சார தொகைக்குரியான பணம் கிடைச்சிருக்குது. அப்போ உண்மைக்குமே சந்தோஷம். பாருங்க, நாங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி எங்களால் என்ன ஒரு நாளில் நாங்கள் என்ன நன்மை செய்தோம்னு இதுதான் கடவுளின் சித்தம் சொல்கிறோம். மற்றவனுக்கு வந்து உபத்திரவம் செய்யாட்டாலும் என்ன சொல்றது, ஒரு நன்மை செய்யணும். மற்றது வந்து எங்களை கொண்டுச்சும் கடவுள் நாலு பேருக்கு நல்லது செய்ய வைக்கிறாங்கன்னு சொல்லிக்க அதுதான் ஒரு பெரிய ஒரு கொடை என்று சொல்லணும். உண்மையாக நான் இந்த நாளாந்த வாழ்வில் இதை நினைச்சு நான் ஒரு திருப்தி அடைகிறேன்னு சொல்ல கடவுள் எங்களை கொண்டுச்சும் எத்தனை பேருக்கு நன்மை செய்கிறேன். அந்த தங்கா இப்போ வந்திருந்தால் நான் ஒரு எழுந்த மானத்துக்கு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அசட்டை பண்ணியிருக்கலாம். எங்களுக்கு நேரம் இல்லை தங்கா, இப்போ நாங்கள் எங்களுடைய ஃபேமிலியாகவே யாருமே ஹெல்பிங் வீடியோ செய்கிறேல போங்கோண்டா. நான் உண்மையான தேவையை அறிஞ்சு இந்த டைம் சரியாக வா வாராங்கன்னு விருப்பப்பட்டு ஒரு பேட்டியை கொடுத்துருவோம்னு சொல்லிக்க பாருங்க, ஒரே நேரத்தில் அந்த உதவி திட்டம் கிடைச்சி இன்றைக்கு வருஷா வருஷ காலமாக அவங்களோட குடும்பத்துக்கு பெரிய ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லிக்க இவ்வளோ ஒரு சந்தோஷமான செயல். அப்போ இந்த ஒரு விஷயத்தையும் தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, வாழ்க்கை இன்றைக்கு இப்போ பாருங்க, ஏற்ற இறக்கம், அதாவது வந்து இப்படித்தான் இன்பம் ஒவ்வொரு ஒரு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்குது. இப்போ சற்று முன்னாடி தான் ஒரு சரியான ஒரு சேடான விஷயம் சொல்லி தான் அதே மாதிரி சந்தோஷமானது இப்படித்தான் நடக்கும். அப்போ அது ரெண்டு விஷயத்தையும் வந்து நானும் இன்றைய நேரம் உங்களோட பகிர்ந்து கொண்டதில் வந்து எனக்கும் ஒரு திருப்தியாக இருக்குது மக்களே. ஸோ அப்போ இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.